தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ரிஷபராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த ரிஷபராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன் ரிஷப ராசிக்காரங்க கடந்த காலங்கள்ல எவ்வளவோ இன்னல்கள் பட்டுட்டீங்க குறிப்பா பண விஷயத்துல பல துரோகிகளை பார்த்துட்டீங்க நமக்கு ஒரு விடிவு காலமா பிறக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் நீங்க ஒவ்வொரு நாளும் இப்ப கடந்து வந்துட்டு உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கை இனி போகுதுங்க இந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு ஏன்னா கடந்த காலங்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நீங்க இப்போ நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலம் இந்த சமயத்துல உங்களை யார் எதிர்த்தாலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் தாமதம் வந்தாலும் சரி நீங்க உங்க வாழ்க்கையில வெற்றி கொடியை நாட்ட போறீங்க இனி வரக்கூடிய ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றத்தை மட்டும் இல்லைங்க தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது முடியவே முடியாதுன்னு கைவிட்ட விஷயங்கள் எல்லாம் முடிய போகுது உங்களை ஒதுக்கி விட்டவங்க எல்லாம் ஓடி வந்து உங்க கால விழக்கூடிய காலகட்டம் ரிஷபராசி அப்படின்னாவே ரொம்ப அமைதியானவங்க அரவணைப்பானவங்க எல்லாரையும் விரும்பக்கூடியவங்க எல்லாருடைய விருப்பங்களையும் நிறைவேற்றணுங்கிறதுல ரொம்பவே கவனமாயிருப்பீங்க உங்களுடைய தேவைகளை முற்றிலும் விட்டுட்டு கூட மற்றவங்களுடைய தேவைகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க குடும்பத்துல சந்தோஷம்னாக்கா இவங்களுக்கு சந்தோஷம் இவங்க நல்லா இருக்காங்களோ நல்லா இல்லையோ எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி அதை மறைச்சுக்கிட்டு குடும்பத்துடைய சந்தோஷத்துக்காக வாழக்கூடியவங்க ரிஷபம் எவ்வளவு துரோகத்தை தாங்கி இருக்காங்கன்னு தெரியுமா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ஏமா மத்த ராசிக்காரங்க எல்லாம் கஷ்டப்படலையா ரிஷபம் மட்டும்தான் கஷ்டப்பட்டுச்சா இப்படின்னு யாராவது கேட்டா நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான் நமக்கு எல்லாம் கோபம் வந்தா உச்சபட்ச கோபத்துக்கு எல்லாம் வந்து அடங்கவே மாட்டோம் ஒண்ணு ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவோம் ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு அடியோ உதையோ ஏதாவது ஒண்ணு நடந்துரும் ஆனா ரிஷபம் பயங்கரமான கோபத்துக்கு சொந்தக்காரங்க சிவ கோபம் ஆனா அதை அடக்கி ஆளக்கூடிய குணாதிசயத்தோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க சப்புன்னு ஒரு அடி வைக்கணும் போல இருக்கும் அப்படியே சிரிச்சுக்கிட்டு மழுப்பிக்கிட்டு அந்த இடத்தை கடந்து போயிருப்பீங்க எவ்வளவு வழி ஆறே மனசுல இருக்கு தெரியுமா விட்டா இவங்க அழுதாங்க அப்படின்னாக்கா ஒரு ஆறே உருவாகிரும் அந்த அளவுக்கு மனநிலை முழுக்க வருத்தங்களையும் வழிகளையும் வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க தூய்மை உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க தெளிந்த நீரோடை மாதிரி ரொம்ப தெளிவான எண்ணத்துக்கு உரியத்தானவங்க சுயநலம்னா இவங்களுக்கு என்னன்னு தெரியாது பொதுநலமா இருக்கிறதுனால இந்த அளவுக்கு கஷ்ட நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க யார் என்ன தெரியாது அவங்களுக்கு கூட உதவி செய்யணும் நினைக்கிறவங்க இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே தாம போட்டுக்கிட்டு செய்யக்கூடியவங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்புக்கு சொந்தக்காரங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத கடமைக்கு சொந்தக்காரங்க என்னால என்ன செய்ய முடியுமோ என் குடும்பத்துடைய பாதுகாப்புக்கு என் குடும்பத்துடைய வளர்ச்சிக்கு என் குடும்பத்துடைய சந்தோஷத்திற்கு அதை செஞ்சுட்டு போறேன் கடவுளே எனக்கு துணைவா இதத்தான் கேட்பாங்க எனக்கு அதை கொடு இத கொடுன்னு எப்பவுமே கேட்க மாட்டாங்க வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திட்டு எனக்கு வழியை கொடு கடவுளே அப்படின்னு மட்டும்தான் வேண்டுவாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் தினம் தினம் திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க முடியாத காரியத்தை முடித்து காற்றதா ரிஷபத்துடைய குணம் உடல் அளவுலயும் சரி மனதளவுலயும் சரி ரொம்ப உறுதியானவங்க ஆனா மத்தவங்களுக்கு நீங்க பொம்மை மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கீங்க உங்களுடைய உடல் வலிமையும் மன வலிமையும் அவங்க பார்த்ததில்லை எல்லாரும் சொல்லுவாங்கல்ல எனக்கு இன்னொரு முகம் இருக்குன்னு சொல்லிட்டு அது யாருக்கு இருக்கோ இல்லையோ ரிஷபத்திற்கு இருக்கு அவங்களுடைய அந்த பவ்யமான குணத்தை மட்டும் பார்த்து பல பேர் வந்து இவங்கள உதாசனப்படுத்திட்டு இருக்கீங்க அவங்களுடைய இன்னொரு முகத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய வேல்யூ புரியும் அந்த சமயத்துல நீங்க காலைல சரணாகதி அடைவீங்களோ இல்ல ஓடி ஒளிவீங்களோ தெரியாது இப்படி ரிஷபத்துடைய குணாதிசியம் வந்து அடுக்கிக்கிட்டே போகலாங்க சொல்ல போனா தேவர்கள் கூட்டத்துக்கு நிகரானவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப வந்துட்டு ஒழுக்க சீலர்கள் அப்படின்னாக்கா ரிஷபத்தை சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய லாபகரமான நாட்களா இருக்க போகுது அது என்ன எப்படி நீங்க எப்படி இருக்கணும் என்ன பரிகாரம் செய்யணும் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு தெளிவா பார்க்கலாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே கஷ்ட நஷ்டம் இல்லாம சீரும் சிறப்புமா செல்வ செழிப்போடு வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள் கால புருஷ தத்துவத்துல இரண்டாவது ராசியாக வளம் வரக்கூடியது ராசி உங்களுடைய கிரக நிலையை பொறுத்துதான் பலன்கள் அமையும் அந்த வகையில இந்த ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கறத பத்தி தெளிவா பார்க்கலாம் பண வருகை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும் வருமானம் அதிகரிக்கும் குரு பெயர்ச்சியால கடந்த காலகட்டம் வரைக்கும் நீங்க பெருசா எந்த ஒரு பலனையுமே அடைஞ்சிருக்க மாட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல பெரிய பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் எச்சரிக்கை பண்றார் கடன் கொடுக்கிறதையோ வாங்குறதையோ தவிர்க்கணும்னு சொல்றார் ஏன்னா நிறைய இடங்கள்ல போல காலகட்டம் முழுக்கவே கடனுக்காக உங்களுடைய வருமானம் போயிட்டு இருந்தது இங்க கடன் வாங்கி அங்க கடன் அடைக்கிறது அங்க கடன் வாங்கி இங்க கடன் அடைக்கிறது இப்படி ஒரு நெருக்கடியான நிலையிலேயே நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க ஆனா இப்போ அந்த பெரிய அளவிலான நிதி பிரச்சனை சரியாகுது குருவினுடைய பார்வை உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துது பல விதங்களில் வருமானம் உயர்வினால சேமிப்பு உயரும் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வாக நிக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை இருக்கும் வேலை தேற்றவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை அமையும் பணி சக ஊழியர்கள் கிட்ட உங்களுடைய ஒத்துழைப்பு வந்து சூப்பராக இருக்க போகுதுங்க மேல் அதிகாரிகள்கிட்ட உறவு அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டத்தால இடத்துல பதவி உயர்வு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் சம்பள உயர்வு கிடைக்கும் பணி இடங்கள்ல உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமா உழைப்பீங்க திட்டமிட்டு செயல்படுவீங்க அதே தொழில் செய்கிறவங்க சொந்தமா தொழில் செய்கிற ரிஷபராசிகளுக்கு தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கு சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் உங்களுடைய தொழில சாதனை படைக்கிறதோடு உங்களுடைய அப்படிங்கிறது அதிகரிக்கும் அதிர்ஷ்டகரமான காலம் சொல்லலாம் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பெரிய வாய்ப்புகளை பெறுவீங்க ராகுவும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல நீங்க எடுக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல அதீத சிந்தனையை ஏற்படுத்துறார் தொழில் ஸ்தானம் அப்படிங்கறது லாபத்தை ஏற்படுத்துதுங்க கணக்கு விவகாரங்கள்ல மட்டும் கொஞ்சம் கரெக்டா பார்த்துக்கோங்க கடகடன்னு சொல்லுனாக்கா சுக்கர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால குடும்பத்துல அமைதி நிலவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பண வரவு அதிகரிக்கும் கல்யாண முயற்சிகள் கைகூடும் வண்டி வாகனம் வாங்குவீங்க பாதியிலே நின்று வந்த எந்த வேலையா இருந்தாலும் சரி வீடு கட்டுறது இந்த மாதிரி எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை செய்து முடிப்பீங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் பட்டியல்ல நீங்க இடம் பிடிப்பீங்க பண வரவு அப்படிங்கிறது பல வந்து சேரும் வழக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கும் குரு பயிற்சி சனி பயிற்சி ராகு பயிற்சி கேது பயிற்சி நாள் வரைக்குமே எந்த ஒரு இல்லாம இல்லாமல் ஆனா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல எல்லா பலன்களும் உங்களுக்கு அமைய போகுது வந்து குருவுடைய பலன்கள் பார்க்கலாம் குருவுனால உடல் நலம் அப்படிங்கிறது சீராகும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினருடைய வருகை அதிகரிக்கும் இதன் காரணமா குடும்பத்துல குதூகலம் உண்டாகும் அடுத்து ராகுவினுடைய அமைப்பு அப்படிங்கறத பழைய சிக்கலை கூட புதிய கோணத்துல அணுகி வெற்றி அடைவீங்க கடனா கொடுத்த பணம் கூட இப்ப திரும்ப கைக்கு வரும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில பாச போராட்டத்தினால சந்தோஷம் உண்டாகும் வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும் அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன அச்சுறுத்தலை ஏற்படுத்துறார் ஆனா அது உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க அதை நீங்க சரி செஞ்சிடலாம் துர்க்கையுடைய வழிபாடு இந்த ராகு கேதுவுடைய பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியும் அடுத்ததா சனி பகவானை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார் முக்கியமா பண பலத்தை அதிகப்படுத்துகிறார் பொது விழாக்கள் கல்யாணம் கிரக பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நீங்க முன்னின்று நடத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார் வெளிவட்டாரத்தில் புகழ் கௌரவம் வளரும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்களால் உங்க வாழ்க்கைக்கு திடீர் திருப்பம் ஏற்படும் நட்பு வட்டாரம் விரிவடையும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமோகமான காலகட்டம் புதுசா முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க சொந்தமா தொழில் செய்யறவங்க எல்லாம் ஒரு தொழில் செய்ய அப்படின்னாக்கா ரெண்டு மூணு தொழில் தொடங்குவீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா புதுசா கிளை தொடங்குவீங்க பற்று வரவு உயர்

வழிபாடு செய்ய கூட எழுந்து நடமாட விட்டுட்டு அவருடைய வழிபாடு உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நிலச்சி நிக்க வைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும் இல்லைங்க வெற்றியை அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பார் தொடர்ந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் இந்த சுப்பிரமணிய குமாரர் கு சுப்பிரமணியரை வழிபாடு செய்வதனால குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் குறிப்பா ரிஷபராசிக்காரங்க இந்த தெய்வத்தை ஏன் வழிபாடு செய்யணா குழந்தை பிறப்பில் நிறைய தடைகளை சந்திக்கிறவங்க இந்த ரிஷபராசியாக தான் இருப்பாங்க நிறைய குழந்தை பிறப்பில் தடுமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க நிறைய வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பீங்க குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப ஏங்குனவங்களுக்கு நீங்களா நீங்களா தான் இருப்பீங்க சரிங்களா ரிஷபராசி ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் உங்களுடைய குடும்ப விருத்திக்கு இந்த குமார சுப்பிரமணியனுடைய வழிபாடு ஒரு தீர்வாக இப்ப இப்போ வரைக்கும் குழந்தை இல்லாதவங்க

முதல் சனி பகவான் யோகத்தை அள்ளி கொடுக்கிறார் தொழில் உத்தியோகத்தில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் வருமானம் அதிகரிக்கும் பொருளாதார பிரச்சனைகள் உங்களை பாதுகாத்து நிற்கிறார் வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும் வழக்கமான செயல்பாடுகளிலேயே முன்னேற்றத்தை உண்டாக்குறார் அடுத்து ராகு கேதுவினுடைய சஞ்சாரம் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுது ஆரோக்கியம் சீராகுது வழக்கு வெற்றியாக மாறுது எதிர்ப்புகள் விலகப் போகுது ராகு ராகுனான ராகுவால ராகுவினால வியாபாரம் தொழில லாபம் அதிகரிக்கும் பொருளாதார நிலை உயரும் புதுசா பொறுப்புகள் வந்து சேரும் அடுத்து குருவினுடைய சஞ்சாரம் பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிச்சு கொடுக்கிறார் செல்வாக்க உயர்த்திறார் சமூகத்துல அந்தஸ்த உயர்த்தி பிடிக்கிறார் அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் இருந்து விடுவித்து விடுறாருங்க செல்வாக்கை உயர்த்துறார் அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளையும் பதவிகளையும் தேடி கொடுக்கிறார் அரசு அதிகாரிகளுக்கு மதிப்பை அதிகரித்து கொடுக்கிறார் எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகளை

அரசு வழியில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் அடைவீங்க இண்டஸ்ட்ரியல் ஹார்ட்வேர் ஸ்டேஷனரி கம்ப்யூட்டர் வணிகம் சினிமா பங்கு வர்த்தகம் இந்த மாதிரி தொழில் இருக்கவங்களுக்கு தொழில் அமைப்பு என்பது கை கொடுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வேலை பார்க்குறவங்களுக்கு பணி புரிகிற இடங்கள்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களோட விஷயத்துல மட்டும் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம் உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்தினால் நன்மைகள் அதிகரிக்கும் பெண்களை பொறுத்தவரைக்கும் அரசு துறை தனியார் துறை இந்த மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும் சுயதொழில் செய்றவங்களுக்கு உங்களுடைய தொழிலை எதிர்பார்த்த லாபம் ஏற்படும் சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும் கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் பொருள் சேரும் கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பில் முழு கவனம் செலுத்துவதனால எதிர்பார்த்த மதிப்பெண்களை விட அதிகமாக பெற முடியும் சிலருக்கு வெளிநாடு சென்று கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் நோய்கள் மருத்துவ சிகிச்சையால குணமாகும் உங்களுடைய நடமாட்டத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கும் ரொம்பவே சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பாடு அடைய போகுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவதனால தம்பதிகளுக்கு இடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வதனாலையும் குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும் ஓகேங்களா அடுத்த வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் சொத்து சேர்க்கை உண்டாகும் சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆழங்குடி

மாற்றார் வருமானம் பல வகைகளில் வரும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் பிரச்சனைகள் தீரும் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும் உயர் பதவிகள் தேடி வரும் பொறுப்புகளும்டிவருங்க குலதெய்வ அருள் உண்டாகும் வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடைபெறும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் அடுத்து குருவனுடைய சஞ்சாரம் ஆரோக்கியம் சீராகுது எதிர்ப்புகள் விலகுது செல்வாக்கு உயருது உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைவேறும் வேலை வாய்ப்பு தேற்றவங்களுக்கு நிரந்தர வேலை அமையும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடி வரும் சிலருக்கு குழந்தை பாகியம் உண்டாகும் பண தட்டுப்பாடு நீங்கும் குடும்பத்தில் நிம்மதியான சூழல் நிலவுது சூரிய பகவானுடைய சஞ்சாரம் தொழில வளர்ச்சியை உண்டாகிறார் சுப ஆரியங்களை நடத்தி வைக்கிறார் தைரியமாக செயல்பட வைக்கிறார் முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார் உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்களுக்கு இருந்த விடுதலை கொடுக்கிறாருங்க பொது பலனை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் அடைவீங்க போட்டிகள் விலகும் வருமானம் அதிகரிக்கும் புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும் வேலைக்காக முயற்சி செய்வங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும் கௌரவம் மேம்படுது உத்தியோகத்திலிருந்து கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருது தொழிலை பொறுத்தவரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகுது வாகன உற்பத்தி ஸ்பேர்பாட் இயந்திர தொழிற்சாலை மின்சார சாதனம் கம்ப்யூட்டர் சினிமா இந்த மாதிரியான தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் உண்டு பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாக இருக்கட்டும் அரசாங்கத்துறையா இருக்கட்டும் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும் விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் கூடுதல் பொறுப்புகள் வரும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை இழந்தவங்களுக்கு கூட ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அரசாங்க துறையாக இருக்கட்டும் தனியார் துறையாக இருக்கட்டும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டாகும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் சுயமாக தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு அலுவலக பணிகளில் பொறுப்பும் உழைப்பும் அதிகரிக்கும் செல்வாக்குயிரும் கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கொள்வதனால டீச்சர்ஸுடைய ஆலோசனை அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறதுனால அதிக மதிப்பெண்களை பெற முடியும் வெளிநாட்டுக்கு படிக்க போகணும் வெளி மாநிலத்துக்கு படிக்க நிலை உயர்வை ஏற்படுத்தும் உடல் உடல் நிலையை வரைக்கும் பாதிப்புகள் போகணுங்கிறவங்க சரியாகும் அஜீர்ண கோளாறு அல்சர் வாயு தொல்லை இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவதிப்படுறவங்களுக்கு இயற்கை வைத்தியத்தால் இதெல்லாம் சரியாகிடுங்க சிலருக்கு தொற்று நோய்களுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பழக்க வழக்கங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாமே போயிருங்க தேவைக்கேற்ற வரவு வந்துக்கிட்டே இருக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் சரியாகும் குடும்பத்தில் இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இருப்பாங்க புதுசாக சொத்து வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும் பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை அமையும் திருமணம் வயதில் இருக்கவங்களுக்கு திருமணம் நடைபெறும் சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குல தெய்வத்தை வழிபாடு செய்ய உங்களுடைய குறைகள் அனைத்தும் தீரும் நன்மைகள் உண்டாகும் அடுத்ததான் மிருகசீரிஷ நட்சத்திரம் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி தாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு தொழில முன்னேற்றம் உண்டு செயல்பாட்டில் வேகம் இருக்கும் விவேகம் உண்டாகும் வெளிநாட்டு தொடர்புகள் லாபம் அதிகரிக்கும் அனைத்து விதங்களிலுமே யோகம் உண்டுங்க செல்வாக்கு அதிகரித்து உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்குது வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் தொட்டதெல்லாம் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை உண்டாகுது சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்குறாருங்க தடைகளை விலக்கி வைக்கிறார் நினைத்த காரியங்களை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிக்கிறதுக்கான யோகத்தை ஏற்படுத்துகிறார் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு ராகு கேதுவை வரைக்கும் ஆதாயம் அதிகரிக்கும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் திரை துறையில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகும் பணம் பல வகைகளில் வந்து சேரும் உழைப்பு அதிகரிக்கும் தொழில முன்னேற்றம் உண்டு துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்துக்களையும் செல்வாக்களையும் மீட்டெடுப்பீங்க நீண்ட கனவு நிறைவேறும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் குருவுடைய சஞ்சாரம் செல்வாக்க உயர்த்தால் எதிர்பாலினத்தவரால் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க தொழில் வியாபாரம் இதுல வந்து லாபத்தை அதிகரிக்கிறார் குடும்பத்துல நிம்மதியை உண்டாக்குறார் சுபகாரியங்களை நடத்தி கொடுக்கிறார் முக்கியமா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்குறார் வியாபாரம் தொழில் உத்தியோகம் குடும்பம் எல்லா விதங்களையும் முன்னேற்றம் உண்டு சூரிய பகவான் வரைக்கும் பிரச்சனை இல்லாத ஒரு நிலையை உருவாக்குறார் செல்வாக்கு அதிகரிக்கிறார் பணியாட்களுக்கு உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறார் அரசு முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்குங்க ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்குங்க தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும் வியாபாரம் விரத்தியாகும் செல்வாக்கு அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் நரசிம்மரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க வாழ்க்கை கல் நன்றி வணக்கம்